Hello friends, welcome to S A V S family channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் கல்யாண வீட்டில் வைக்கிற அதே சுவையோடைய மனத்தோடையும் rasam வீட்டில் நம்ம எப்படி வைக்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோங்க. நான் சொல்கிற இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக வீட்லேயே நம்ம rasam வச்சிடலாம். இந்த மாதிரி rasam வைக்கிறப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு டம்ளர் rasam கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி குடிப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறது நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரை எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் சீரகத்துக்கு ஒரு ஸ்பூன் மிளகு சரியாக இருக்கும். இதில் நாலு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்த்துருக்க பூண்டு வந்து நல்ல பெரிய பெரிய பல்லாக இருக்குது. நீங்கள் வந்து நார்மல் சைஸாக இருந்ததுன்னா ஏழுலேருந்து எட்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. இந்த பூண்டையும் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சிக்க போகிறோங்க. இது வந்து நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது. அதே மாதிரி தண்ணி ஊற்றியும் அரைக்கக்கூடாதுங்க. தண்ணி சேர்க்காம அரைக்கணும். இப்போ நம்ம கொஞ்சமாக போட்டு அரைச்சிருக்கிறதுனால மிக்சியில் சைட்லெல்லாம் ஒட்டி இருக்கும் இல்லையா, இதெல்லாம் அப்படி இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு திரும்ப ஒரு முறை அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைக்கணும். இந்த மாதிரி அரைக்கிறப்போ சீரகம் அரைப்படாமல் முழுசாகவே இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் சீரகமும் லைட்டாக ஒரு முறை நசுக்கப்படணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம சீரகம் மிளகு பூண்டு நசுக்கியாச்சு. இப்போ இதை அம்மியில் அரைச்சோம்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம அரைச்சாச்சு. ஸோ இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ புளி நான் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. ஒரு பெரிய எலுமிச்சம்பழம், அரை எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி நான் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இந்த புளியை நல்லா கரைச்சிட்டு அதோட சக்கை மட்டும் எடுத்துக்க போகிறோம். ஸோ அந்த சக்கை இல்லாத அளவுக்கு நல்லா புளியை கரைச்சிட்டு அந்த சக்கையை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ இது தேவைப்படாது, இதை எடுத்து அப்படியே வெளியில் வச்சிடலாம். இப்போ இந்த புளி தண்ணியில் ரெண்டு பழுத்த தக்காளியை நம்ம சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நாட்டு தக்காளி நான் சேர்க்குறேங்க, அதனால ரெண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மல் தக்காளியாக இருந்ததுன்னா மூணு கூட சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. அந்த கருவேப்பிலையை அப்படியே ஒன்று ரெண்டுமா இந்த மாதிரி பிச்சு சேர்த்துக்கோங்க. இப்படி கிள்ளி போட்டுக்கோங்க. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தக்காளியை இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளியை வந்து நல்லா இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. இந்த எந்த அளவுக்கு தக்காளியை கரைச்சி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு rasam நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு நல்லா தக்காளியை கரைச்சிக்கணும். அதுக்கப்புறமா மல்லித்தழை கருவேப்பிலை இந்த மாதிரி கசக்கி நல்லா கரைச்சிக்கணுங்க. இந்த மாதிரி செய்கிறப்போ இந்த மல்லித்தழை கருவேப்பிலையோட சாறு அந்த ரசத்தில் இறங்குறப்போ rasam நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா கையிலே கரைச்சிக்கணும். சும்மா வெறுமனா போடாமல் மல்லித்தழை கருவேப்பிலை சும்மா தூவி விடாமல் இந்த மாதிரி கரைச்சி சேர்க்குறப்போ டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க.
இப்போ இது எல்லாத்தையுமே பாருங்கள், நல்லா கரைச்சாச்சு. இந்த மாதிரி கரைச்சிட்டு rasam செய்கிறப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கரைச்சிட்டோம். இதில் நம்ம எவ்வளோ rasam வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இதில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாங்க.
இந்த சாம்பார் தூள் வந்துட்டு நார்மலாக நம்ம சாம்பார் செய்கிறப்ப யூஸ் பண்ணுற சாம்பார் தூள் தாங்க.
இதில் ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சாம்பார் தூள் சேர்த்து செய்கிற சீக்ரெட் பார்த்தீங்கன்னா, கல்யாண வீட்டில் சமைக்கிற சமையல்காரர் எனக்கு சொன்ன ஒரு சீக்ரெட்டுங்க. ஸோ அதை தான் இன்றைக்கி நான் ஃபாலோ பண்ணி நான் இப்போ வரைக்கும் அப்படி தான் வச்சிட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை அப்படியே நல்லா ஒரு முறை கையை வச்சு கலக்கிட்டு இப்போ திரும்ப வந்து இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி ரெண்டு மூணாக இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நிறைய சேர்க்க வேண்டாங்க. லைட்டாக இந்த பச்சை மிளகாயோட வாசனை அப்படி லைட்டாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். அதுக்காக சும்மா ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க.
இந்த மாதிரி கரைச்சதுக்கு அப்புறமா பச்சை மிளகா சேர்க்கறதுனால கையும் நம்மளுக்கு எரியாமல் இருக்குங்க.
இப்போ இந்த கரைச்சது அப்படியே இருக்கட்டுங்க. ரசத்துக்கு இப்போ கரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் சூடு இருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கடுகு சேர்க்கலை. கடுகு சேர்த்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா நாம் நுணுக்கி எடுத்து வச்சுருக்க சீரக மிளகு பூண்டு தூளை இதோட சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு மூணு காஞ்ச மிளகாயை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் வேணாம் அப்படின்னா நீங்கள் முழுசாக கூட சேர்த்துக்கலாங்க. இதை அப்படியே நல்லா ஒரு ரெண்டு மூணு முறை மட்டும் இப்படி இப்படி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது ரொம்ப வறுபடக்கூடாது. ரொம்ப அந்த சீரக மிளகு பூண்டு வந்து ரொம்ப வறுபட்டுச்சுன்னா கடுத்து போன மாதிரி இருக்கும் rasam. ஸோ லைட்டாக அப்படியே சிம்மில் வச்சு லைட்டாக ஒரு ரெண்டு மூணு வறு மட்டும் இப்படி இப்படி வறுத்துக்கோங்க. அது ரொம்ப கூட வறுக்கக்கூடாது. லைட்டாக மட்டும் கிளறி மட்டும்தான் விடணும் இதை. இந்த டைமில் நம்ம கரைச்சி rasam கரைச்சி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதோட சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த ரச கரைசலை இதோட சேர்த்தாச்சு. இது அப்படியே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், ரொம்ப இவ்வளோ ஈஸியாக சிம்பிளாக நம்ம rasam ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஆனில் வச்சிங்கன்னா உடனே கொடி கொதி வந்துடும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். இப்போ இது நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு உப்பு எல்லாமே சரியாக இருக்கான்னு ஒரு முறை பார்த்துக்கலாங்க. கொஞ்சமாக எடுத்து குடிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் உப்பெல்லாம் சரியாக இருக்கா என்னன்னு. இப்போ எனக்கு வந்துட்டு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்தது. ஸோ நான் வந்து இன்னும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக உப்பு நான் சேர்த்துக்கிறேங்க.
அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கணுங்க. அப்போ தான் நம்ம கரைச்சி எடுத்த தக்காளி அந்த மிளகு சீரகம் எல்லாமே அந்த தண்ணியில் நல்லா வெந்து வா rasam நல்லா வாசனையாக இருக்குங்க. ஆனில் வச்சிங்கன்னா உடனே கொதி வந்துடும். ஸோ இப்போ நான் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், இதுதான் கரெக்டான டைமு. இந்த டைமை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. rasam வந்து கொதி வரக்கூடாது. இந்த மாதிரி மேலே நொர நொறைய வரும். ஸோ கரெக்டாக நுரையெல்லாம் வந்து மேலே அந்த நுரை வந்து பொங்குற மாதிரி வந்து நடுப்புற வந்து அந்த தண்ணி தெரிய ஆரம்பிக்கும். கொதி வர டைம் அது. ஸோ அந்த மாதிரி கொதி வரக்கூடாது. அந்த கொதி வர்றதுக்குள்ளாரையே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கரெக்டாக வந்துட்டு அந்த டைமில் ஆஃப் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், இதுதான் கரெக்டான டைம். ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு சும்மா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நான் வந்து மூடி போட்டு மூடி வச்சுக்குவேன். இந்த மாதிரி மூடி வைக்கிறப்போ, இந்த மாதிரி செய்கிறப்போ வாசனை வந்து அந்த ரசத்தோட வாசனை வெளியில் போகாமல் இருக்கும். அதே மாதிரி ரசமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் நான் சொன்ன இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி செய்கிறப்போ rasam ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சேர்த்துருக்க இந்த சாம்பார் தூள் பார்த்தீங்க அப்படின்னா கல்யாண வீட்டில் சமைக்கிற சமையல்காரர் சொன்ன ஒரு சீக்ரெட்டான ஒரு ரகசியங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த டேஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வீட்டில் எல்லாருமே ரசித்து சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு டம்ளர் எனக்கு ஊற்றி கொடுங்க, நான் குடிக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் கேட்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான மணமான rasam ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் அமுத்துங்க. அப்போ தான் நாங்கள் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே உடனே வரும். திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.